கோவை துடியலூர் அடுத்த என்ஜிஜிஓ காலனி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற மூன்றாவது ஸ்டேட் லெவல் யோகாசனம் போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கோவை துடியலூர் அடுத்த என்ஜிஜிஓ காலனி பகுதியில் நாயஸ் பள்ளி உள்ளது. இப்பள்ளி வளாகத்தில் இன்று ஆத்மா யோகா மையம் மற்றும் நான்முகனார் திருவள்ளுவர் அறக்கட்டளை இணைந்து நடத்தும் மூன்றாவது ஆண்டு மாநில அளவிலான யோகாசன போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்து அசத்தினர். வயது வாரியாக நடத்தப்பட்ட இந்த போட்டிகளில் ஆண் பெண் என இரு பாலரும் கலந்து கொண்டனர். இதில் மாணவர்கள் சக்ராசனம், தனுராசனம், பத்மாசனம், உத்தராசனம், கர்ப்பாசனம் உள்பட பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தினர். இதில் நடுவர்களாக நான்முகனார் திருவள்ளுவர் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் திருநாவுக்கரசு, நான்முகனார் திருவள்ளுவர் அறக்கட்டளையின் பொருளாளர் பிரதீப், பெஸ்ட் வே மார்ஷியல் ஆர்ட்ஸ் நிறுவனர் ஜமேசா, துணை ஆசிரியர் ராபினா பர்கத், குங் குங்பு மாஸ்டர் நரேஷ் கிருஷ்ணா ஆகியோர் பங்கேற்றனர். இதில் சிறப்பாக பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்திய மாணவ மாணவியர்களுக்கு கோப்பைகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திருநாவுக்கரசு கூறுகையில், இன்றைய தலைமுறையினர் அதிகமாக எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் மீது அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது முற்றிலும் மாற்றப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. இதனை மாற்ற இளம் தலைமுறையினரிடம் இருந்து வர வேண்டும் என்பதை இது மாதிரியான யோகாசன பயிற்சி மூலமாகவும் குழந்தைகளின் பெற்றோர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
திருநாவுக்கரசு, ஆத்மா யோகா சென்டரினுடைய மேனேஜிங் ட்ரஸ்டி. இது வந்து ஒரு அறக்கட்டளையின் மூலியமாக நடத்தக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன். நான்முகனார் திருவள்ளுவர் அறக்கட்டளை என்ற அறக்கட்டளையின் மூலியமாக இந்த யோகா ஃபங்க்ஷனை பதினஞ்சு வருஷ காலமாக தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகின்றோம். இப்பொழுது ஸ்டேட் லெவல் யோகாசன போட்டியை இப்போ நடத்திட்டு இருக்கோம். இந்த போட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு ஸ்கூல் பக்கம் இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் குழந்தைங்க இந்த பார்ட்டிசிபேஷனில் வந்திருக்காங்க. இது யோகா வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக எடுத்து தான் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கிறோம். இன்றைக்கி மாணவர்களுக்கு மைண்ட் கான்சன்ட்ரேஷன், சிந்தனைகள் ஒருநிலைப்படுத்தக்கூடிய விஷயங்களுக்காக யோகா வேணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து அந்த மாணவர்களுக்கு வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் கம்மியாகக்கூடாது, நல்லா வந்து அவங்க ஜெயிக்கணும், அவங்க கோல் அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் இங்கே பண்ணியிருக்கோம். இது வந்து துடியலூர் பக்கம் என்ஜிஜிஓ காலனிங்கிற ஒரு ஊரில் நாயர் வித்யா மந்தர் அப்படிங்கிற ஒரு பள்ளியில் வந்து இந்த போட்டி இப்போ நாங்கள் காண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா இதில் ஜெயிக்கக்கூடிய ஃபஸ்ட் ப்ரைஸ் ஜெயிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கோவாவில் நடக்கக்கூடிய நேஷ்னல் டோர்னமெண்ட்டுக்கு வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஏன்னா அதை நாங்கள் பேசிட்டு ஆல்வேஸ் வந்து இதில் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு டோ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குறாங்களோ அவங்கெல்லாம் கோவாவில் நடக்கக்கூடிய national tournament school game of India அவங்க நடத்துகிறாங்க. அதுக்காக வந்து நாங்கள் பரிந்துரை பண்ணுறதா முடிவு பண்ணி அவங்ககிட்ட பேசியிருக்கோம். அந்த அந்த டோர்னமெண்ட்டுக்கு நாங்கள் குழந்தைகளை வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணி நாங்கள் அனுப்புகிறோம் சார்.
லெவல் அப்படிங்கிறனால நம்ம திருப்பூரில் வந்து ஒரு டீம் வந்திருக்காங்க. மற்றது வந்து உங்களுக்கு நம்மளோட பேரூர் அண்டு மேட்டுப்பாளையம் இந்த மாதிரி வெவ்வேறு ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இன்றைக்கி ஸ்கூலே பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு ஸ்கூல் பக்கம் உள்ளே வந்திருக்காங்க. பட் இன்றைக்கி எல்லாம் கலந்துருக்காங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் பக்கம் குழந்தைங்க வந்து இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த குழந்தைகளுக்கு இப்போ நம்ம முடிச்சதுமே அவங்களுக்கு prizes first second third fourth வரைக்கும் பூரா கப்பு தான் நம்ம கொடுக்குறோம். ஃபோர்த் ப்ரைஸ் வரைக்கும் கப்பு அவங்களுக்கு அலாட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு வந்து கிளாஸ் வைஸாக பண்ணோம். தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் காலேஜ் வரைக்கும் குரூப் வைஸாக தனியாக பிரித்து ஒரு அஞ்சு குரூப்பாக நாங்கள் நடத்திட்டுருக்கோம். இது முடிச்சதுமே இந்த குழந்தைகளுக்கு வந்து ஃபுட்டு அக்கமடேஷன் எல்லாமே ஃபுட் எல்லாமே வந்து நாங்கள் தான் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். குழந்தைகளுக்கு ப்ரைஸஸ் ஃபுட்டு எல்லாமே நாங்கள் இன்றைக்கி அதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பட்டு சிறப்பான முறையில் இன்றைக்கி இந்த டோர்னமெண்ட் நடந்துகிட்ருக்கு.
இன்னைக்கு இருக்கிற அந்த சுச்சுவேஷன்ல குழந்தைகளுக்கு யோகா பயிற்சின்றது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஒரு காலகட்டங்கள் அப்படின்னா அந்த கோலுடைய அச்சீவ்மெண்ட்னு சொல்லுவோம். ஒரு குழந்தை வந்து எதில் ஜெயிக்கணும், எந்த ஒரு கோல் அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இன்றைக்கி இருக்கிற சூழல் இன்றைக்கி இருக்கிற சூழல் அப்படின்னா பள்ளி சூழலாக இருந்தாலும் பேரண்ட்ஸோட சூழலாக இருந்தாலும் சமூக சூழலாக இருந்தாலும் அந்த குழந்தை ஜெயிக்க வைக்கிறதுங்க ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டங்கள். காரணம் என்ன அப்படின்னா நம்ம முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம முதலே சட்டம் போட்டோம். குழந்தைகளை வந்து நம்ம திட்டக்கூடாது, மிரட்டக்கூடாது, அந்த குழந்தைகளை மனது புண்படும் அளவுக்கு பேசக்கூடாதுங்கிற ஒரு சிஸ்டம் ஸ்கூல் லெவலில் எல்லாமே கலந்துருக்கு. அப்போ அந்த குழந்தைகள் என்ன நினைக்குதோ அது மட்டும்தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தில் இருக்கிறனால குழந்தைகள் வந்து நிறைய தோல்வி தான் சந்திக்கிறாங்களே, வெற்றி அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அப்போ அதுக்காக வந்து அவங்களோட மைண்ட் கான்சன்ட்ரேஷன், அவங்க ஜெயிக்கிற கோல் ஜெயிக்க வைக்கணுங்கிற ஒரே ஒரு காரணம் தான் யோகா ஆசனங்களை நம்ம பண்ணுறோம். சில ஆசனங்கள் அப்படின்னாலே சில பேர் நினைக்கிறாங்க சும்மா வந்து யோகா பண்ணால் நம்ம ப்ரைஸ் வந்துடும், நம்ம ஆசனங்கள் பண்ணால் ப்ரைஸ் வந்துருங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது கிடையாது. ஒவ்வொரு ஆசனங்களும் பண்ணும்போது மைண்ட் கான்சன்ட்ரேஷன், அவங்களோட சிந்தனை ஒருநிலைப்படுத்தி அந்த ஆசனங்கள் வந்து முழு மனதுடன் அவங்க தியானித்து அந்த ஆசனங்கள் எந்த உரு உடல் உறுப்புக்கு வந்து அந்த பிளட் சர்க்குலேஷன் போகுதோ அந்த உடல் உறுப்பை நினச்சிட்டே அவங்க ஆசனம் பண்ணும்பொழுதோ மைண்ட் கான்சன்ட்ரேஷன், சிந்தனை நம்ம சொல்கிறோம். சும்மா நம்ம சர்க்கஸ் மாதிரி வந்து டக்குன்னு ஆசனம் பண்ணிட்டு போனால் வந்து அதனோட வேல்யூ எல்லாம் கிடையவே கிடையாது. அந்த குழந்தைங்க மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த ஆசனங்கள் வந்து எந்த உடல் உறுப்புக்கு போகுதோ அந்த உடல் உறுப்பை நினைத்து கொண்டே ஆசனங்கள் செய்யும் பொழுது தான் அது வந்து மெடிடேஷன் அல்லது குடலோட ஆரோக்கியங்கள் எல்லாமே அந்த இடத்துல நம்ம சொல்லுவோம். சும்மா காம்படிஷன் அப்படின்னா வர்றாங்க, டக்குன்னு ஆசனம் பண்ணுறாங்க, ஒரு சர்க்கஸ் மாதிரி போகிறாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. அதனால அதில் செலக்ட் பண்ண ஒரு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாமே வந்து அதில் வந்து செலக்ட் பண்ணி தான் இந்த குழந்தைகளுக்கு வந்து ப்ரைஸஸ் வந்து அலர்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் குழந்தைகளோட மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய விஷயந்தான் இந்த யோகா காம்படிஷனுடைய ஒரு ஒரு குறிக்கோளே. அதை தான் நாங்கள் வச்சுருக்கிறோம்.
சார், இன்னைக்கு இருக்கிற இதுல அந்த செல்போன் இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு யோகா எந்த மாதிரியான இது?
ம் ஓகே சார். ஏன்னா இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ஒரு குழந்தை சாப்பிடல அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு மொபைல் ஃபோன் கையில் கொடுத்துட்டு அதை பார்க்க சொல்லிட்டு ஃபுட்டை ஊட்டிடுறாங்க. அப்போ அந்த குழந்தை சாப்பிட்ருது, ஆனால் அந்த சாப்பாடு வந்து நூறு சதவீதம் நியூட்ரலாக அந்த குழந்தைக்கு போய் சேருதான்னா அது கண்டிப்பாக கிடையாது. அத்தனையுமே அந்த குழந்தைக்கு வந்து உடம்புலேயே ஒட்டாது, பூராமே கழிவாகவே போயிடும். காரணம் என்னென்னா அந்த குழந்தையோட எண்ணங்கள் வந்து ஃபுட்டு மேலே இருந்தால் மட்டும்தான் அந்த ஃபுட்டு வந்து நூறு சதவீதம் நியூட்ரனாக மாறும். அது எத்தனை பேரண்ட்ஸுக்கு தெரியுங்கிறது அது தெரியறதில்ல. பட் it சாப்பிடும்போது டிவி பார்க்குறாங்க, அவங்களோட மனநிலைகள் எல்லாமே மாறுபடுது. அப்போ அந்த உணவு மேலே கவனம் இல்லாத போது உங்களுக்கு வேறு பக்கம் கவனம் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த உணவும் கூட அந்த குழந்தைங்கனால கரெக்டான ஒரு க குவாலிட்டியான ஃபுட்டை அவங்களால எடுக்க முடியாது. நம்ம என்ன தான் குவாலிட்டியாக கொடுத்தாலும் மனநிலைமை மாறும்போது நம்மளுடைய நம்ம உடம்புல உருவாக்கக்கூடிய நம்மளோட உடம்ப வந்து அப்படி தான் இறைவன் படைச்சிருக்கார். எந்த ஃபுட்டை சாப்பிட்றோமோ அதுக்கான உமிழ்நீர் தான் சுரக்கும். அந்த உமிழ்நீர் கலந்து தான் அந்த உணவு உள்ளே போகணும். ஆனால் குழந்தைகளோட எண்ணங்கள் வேறு பக்கம் போகும்போது அது எதை நினைக்கிறோனோ அந்த உமிழ்நீர் தான் சுரக்கும். அப்போ வந்து அந்த ஃபுட்டோட உமிழ்நீர் சுரக்காது. அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு ஃபுட்டு வந்து கரெக்டான ஃபுட்டு சேராது. இது எத்தனை பேரண்ட்ஸுக்கு தெரியும், எத்தனை பேர் தெரியும் அப்படிங்கிறது யாருக்கும் அது தெரியாது. இந்த அவேர்னஸ் வந்து இன்றைக்கி பேரண்ட்ஸ்கிட்டே நாங்கள் அதை டிஸ்பிளே பண்ணிடுவோம். இதுதான் விஷயம் அப்படிங்கிறது வந்து அந்த செல்ஃபோன் பார்க்கும்போது அந்த குழந்தையோட எண்ணங்கள் டோட்டலாகவே மாறிடும். மாறுது அப்படின்னா அவனுடைய கோலையே உங்களுக்கு மாற்றிடும். அப்போ அந்த குழந்தைய வந்து அந்த கோல் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியாமல் தோல்வி மட்டும்தான் எடுக்கிறாங்க குழந்தைங்க. ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி. ஏன்னா அந்த இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தை வெளியே ஒர்க்காக இருந்தாலும் வெளியே போனாலும் நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஃபெயிலியர் ஆக காரணம் அவங்களோட எண்ணங்கள், கோலோடைய மாற்றங்கள் காரணம் மட்டும்தான் இன்றைக்கி அதை எடுத்திருக்கோம். அதெல்லாம் மாறணும் அப்படிங்கிறனால இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் நாங்கள் அதை பண்ணிகிட்ருக்கோம் சார்.